ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான அவியல் recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். அப்புறம் கேரட், கத்திரிக்காய், முருங்கைக்காய், சீனி அவரைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, புடலங்காய் சேர்த்துருக்கேன். அப்புறம் கோவங்காவும் சேர்த்துருக்கேன். சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கழுவிட்டு நீள நீளமாக ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவியல் வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான உப்பும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து காயெல்லாம் வேக வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக கலருக்காக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். அரைக்கப்பளவு தேங்காய் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகமும் காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அவ்வளோ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா கூட ரெண்டு மூணு சின்ன வெங்காயமும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது. அதுக்குள்ளே வந்து காயும் நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக புளி கரைச்சி சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, டேஸ்ட் வந்து மாறிடும். லைட்டாக கலந்து விட்டாலே போதும். அதே மாதிரி காய் வேக வைக்கும்போது நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சாலே போதும். இப்போ சூப்பராக அவியல் ரெடியாக இருக்குது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து அவியல் எப்போவுமே வந்து தேங்காய் எண்ணெயே தாளிங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக வெங்காயமும் போட்டு தாளிச்சுக்கலாம். தாளிப்பு இதில் சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுறாதீங்க, மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா கலந்து விட்டோன்னா சூப்பரான அவியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க.